கொரோனா இதை மட்டும் நம்பாதீங்க, சரியா? அதாவது பாடி கொரோனாவில் மைண்ட் கொரோனா அப்படின்னு நான் சொல்லுவேன் வீடியோக்களில். அதாவது உடம்புல கொரோனா வரலாம், ஆனால் மைண்டில் வரக்கூடாது. இது நிறைய பேருக்கு வருது. இன்னைக்கு ரெண்டு விஷயங்களை சொல்கிறேன் ஏன் கொரோனான்றது உண்மை இல்லை அப்படின்னு. ஒன்று, முகேஷ் அம்பானி கடனோடு இருக்க என் கம்பெனியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே நான் கடனை அடைப்பேன் அப்படின்னு சொன்னார். இது நடந்துச்சா? நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னா ஜூன் மாதமே நடந்துருச்சு. ஆறு மாதத்தை அவர் சம்பாரிச்சிட்டார். நல்லா புரிஞ்சுக்கிங்க, பணத்தை சம்பாதிக்கல, நேரத்தை சம்பாதிச்சிருக்கார், நாளை சம்பாதிச்சிருக்கார். நாளும் நேரமும் தான் பணத்தை சம்பாரிச்சு கொடுக்குது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ரெண்டாவது விஷயம், ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த வருஷத்தில் ஹையஸ்ட் கோல்டு செல்லிங் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா இந்த கொரோனா டயத்தில். இப்போ ஒரு கேள்வி இருக்குது, எப்படின்னா கடனோட இருக்கிற அம்பானிக்கே கடனா? ஒரே நாளில் அம்பானி டாப் டுவெண்ட்டி பணக்காரங்களுக்கு தூக்கி எறியப்பட்டார். மார்ச் இருபத்தி மூணுலேருந்து ஏப்ரல் இருபத்தி